உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்துல மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர் வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியா இருக்கும். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு மீன ராசி அன்பர்களுக்கு உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயும் குருவும் சேர்ந்து உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய புதனும் சுக்கிரனையும் பார்வையிடக்கூடிய நேரத்தை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்துல ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர்ல வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. மீன ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதமும், ரேவதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் கொண்டது இந்த மீன ராசி அன்பர்கள். இந்த மீன ராசி என்பவர்களுக்கு உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல செவ்வாயும் குருவும் சேர்க்கைப்படுறாங்க. ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதியில இருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த கிரக சேர்க்கை ஏற்பட போகுது. இது ஒரு மிகப்பெரிய விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகுது. இந்த விபரீத ராஜயோகம் சொல்லும் போது என்னன்னா, நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அது மீனராசி என்பவர்களுக்கு சில நல்ல விஷயங்களும் நடக்கும், கெட்ட விஷயங்களும் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு. அதை பத்தி தெரிஞ்சுக்கங்க. அந்தந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. முதல்ல மீனராசி என்பவர்களுக்கு நிறைய ஒரு மென்டல் டிப்ரெஷன்ல இருக்கீங்க. நான் எதுவுமே செய்ய முடியல, நான் எதை செஞ்சாலும் பிரச்சனைகள் தான் வருது, வாழ்க்கையில நான் ஜெயிக்கவே மாட்டேனா, மீனராசிக்கு இப்படி ஒரு கஷ்டமா, ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏதாவது ஒரு பிரச்சனை தான் சார் வந்துட்டு இருக்கு, எங்களுக்கு விடிவு காலம் கிடையவே கிடையாதா, விமோச்சனமே கிடையாதா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பா உண்டு. உங்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, நீண்ட காலமா நீங்க முயற்சிகள் எடுத்து எடுத்து தோல்வி அடைஞ்சனால துவண்டு போயிட்டீங்க. அவ்வளவுதான் விஷயம். நீங்க ரொம்ப நெகட்டிவ் ஆயிட்டீங்க. ஆனா இந்த இருபத்தி நான்கு நாட்கள் நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி அடையக்கூடிய முயற்சியா இருக்கும். அப்ப வேலை சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா முயற்சி பண்ணுங்க. முயற்சி என்ன பண்ணலாம்? வேலை மாற்றத்துக்கு முயற்சிகள் பண்ணலாம். வெளியூர்ல போய் வேலை பார்க்கறதுக்கு முயற்சிகள் பண்ணலாம். வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறதுக்கான முயற்சிகள் செய்யலாம். முயற்சி வெற்றி அடையுமா சார்னு கேட்டா இந்த இருபத்தி நான்கு நாட்கள் கண்டிப்பா வெற்றி அடையும். அப்ப அந்த முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை பயணம் மாற்றம் ஏற்படும். நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, மீனராசிக்கு பிரச்சனை நிறைய இருக்கு சார், ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வருமானா? சேஞ்சஸ் எப்படி வரும்னா, இடம் மாற்றம் பண்ணா வரும், வேலை மாற்றம் பண்ணா வரும். அந்த வேலை மாற்றம் வெளியூரா இருக்கணும். அந்த வெளியூருக்கு போறதுக்கு நிறைய பேர் தயாரா இல்லை, அதான் பிரச்சனை. நிறைய பேர் எங்க அம்மா அப்பா இருக்காங்க, குழந்தை இருக்கு, மனைவி இருக்கு, நான் அதனால வெளியூர் போக முடியாதுன்னு அப்படின்னு ஒரு கண்டெய்ன்டான லைஃப்ல இருக்கிறதுனால தான் நீங்க பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கீங்க. நீங்க மட்டும் முயற்சி பண்ணி நான் வெளியூர் போவேன் அப்படின்னு முயற்சி பண்ணி உங்களுடைய வேலை மாற்றத்தை ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா வேலை மாற்றம் கிடைக்கும். வாழ்க்கை அந்த என்னைக்கு நீங்க வெளியூர் போய் வேலை பார்க்குறீங்களோ அன்னில இருந்து உங்க கிராஃப் பாத்தீங்கன்னா க்ரோவிங்கா தான் இருக்கும். கண்டிப்பா ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பா இந்த மேலாசி என்பவர்களுக்கு உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யக்கூடிய நேரம் தான் இந்த இருபத்தி நான்கு நாட்கள். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குருவுடைய பார்வை உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல விடுறதுனால நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் கண்டிப்பா லாபங்கள் வரும். ஆனா அதுக்கான முயற்சிக்கு தயாரா இருக்கணும். அது வெளியூரா இருக்கணும், வெளிநாடா இருக்கணும். அது இருந்தா கண்டிப்பா நடக்கும். நிறைய மீனராசிகளுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும். அதுலயும் ஜாக்கிரதையா இருக்கு. நீங்க ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் அபோவ் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு சுகர் ப்ராப்ளம் இருக்கு, ஒரு பிபி இருக்கு அப்படின்னா உங்களுடைய உடல்நிலை சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். உடல்நிலைகள்ல கோளாறு வரக்கூடிய நேரமா இருக்கு. அப்ப டாக்டரை ரெகுலரா பாக்குறது, ரெகுலரா செக்அப் பண்ணிக்கிறது, ரெகுலரா மெடிசன் எடுக்கிறது ரொம்ப நல்லது. மீனராசி என்பதெல்லாம் என்ன நினைப்பீங்க அப்படின்னா, நம்ம தான் நல்லா உடல் ஆரோக்கியமா இருக்குமே, நம்ம ஏன் இப்படி செய்யணும்? நிறைய பேர் பாத்தீங்கன்னா ரெகுலரா எக்ஸசைஸ் செய்யறவங்களாம் இருப்பாங்க. அப்படி இருந்தும் பிரச்சனைகள் கண்டிப்பா வரும். நேரம் தான் காரணம். உங்க உடம்பு நல்லா இருக்கு, நல்லா இல்லாம போறதுக்கும் நேரம் தான் காரணமா இருக்கு. அப்ப அந்த முயற்சிகள் செஞ்சு அந்த முயற்சிகள் மூலமாக, அதே மாதிரி நீங்க ஜாக்கிரதையா இருக்கிறது மூலமாக உங்களுக்கு இந்த நோயிலிருந்து விடுபடக்கூடிய நேரமா இருக்கு. நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய நேரமாக இந்த மீனராசி என்பதற்கு இருக்க போகுது. அதே போல தொழில இருக்கவங்க என்ன பண்ணலாம், முயற்சிகள் நிறைய பண்ணுங்க. அந்த முயற்சி எடுக்கும் போது கடன் வாங்கி முயற்சி பண்ணாதீங்க. கடன் வாங்குனீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய கடனா மாறிடும், நீண்ட நாளா கடனா மாறும். இல்ல சார் எங்களுக்கு கடன்லாம் கிடைக்காது சார், நாங்களே கடன் வாங்கி கஷ்டப்பட்டு தான் இருக்கோம் அப்படின்னா நல்லது. நீங்க கடன் கிடைக்கலன்னு சொல்லிட்டீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு ஏதோ ஒரு முயற்சி பண்ணக்கூடிய ஒரு சூழலை கடவுள் கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். அப்ப ஏதோ ஒரு வாய்ப்பு உங்களை த- கதவை தட்ட போது அந்த வாய்ப்புகளை நோக்கி பயணம் பண்ணுங்க. கண்டிப்பா தொழில ஜெயிச்சிருவீங்க. தொழில மாற்றம் பண்ணுங்க, ஏதாவது புதுசா ஏதாவது செய்யணும்னு யோசிங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க. நீங்க நிறைய பேருக்கு அட்வைஸ் கொடுத்து அவங்க நல்லா இருப்பாங்க, ஆனா நான் நல்லா இல்லையே சார் அப்படின்னு கேட்கக்கூடிய சூழல் தான் மீனராசி என்பது இருக்கு. அப்ப நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்க எதை பிளான் பண்ணீங்களோ அதை நோக்கி நீங்க பயணம் செய்யறது இல்லை, அதான் பிரச்சனை. நீங்க மத்தவங்களுக்குலாம் அட்வைஸ் பண்ணி கரெக்டா அவங்க செய்யறாங்க, ஆனா நீங்க அதை செய்யறது இல்லை. அது தெய்வ வழிபாடா இருக்கலாம், பிசினஸ்ல இருக்கலாம், வேலையில இருக்கலாம், அந்த முயற்சிகள் உங்ககிட்ட கம்மியா இருக்கு. அப்ப அதெல்லாம் கரெக்டா பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய தருணமா இருக்கு. நிறைய மீனராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் சார்ந்த விஷயங்களை ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் திருமணத்துக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா திருமணத்துக்கு இப்ப பொண்ணு பார்க்காதீங்க, வரன் பார்க்காதீங்க, உங்க பையன் பார்க்காதீங்க. அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க தள்ளி போட்டு அதுக்கு அடுத்த இருபத்தி நான்கு நாட்கள், அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் ஒரு வரன் பார்க்கறது நல்லது. இந்த இருபத்தி நான்கு நாட்கள்ல நீங்க ஏதாவது வரன் பாத்தீங்கன்னா ஒரு தவறதான வரனை தேர்ந்தெடுத்து அதனால நீண்ட கால பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு ஏழரை சனி பாதிப்பு எப்படி வரும்னா, அதுக்கு முன்னாடி அவங்க செய்த ஏதோ ஒரு தவறான முயற்சிகள் தான் தோல்வியை கொடுத்துருக்கும். அந்த மாதிரி தோல்விகள் நடக்கக்கூடிய நேரமா இருக்கு, ரொம்ப கவனமா இருக்கு. அதே போல திருமணத்துல பிரச்சனைகள் இருக்கு, சண்டைகள் சச்சரவு இருக்கு, பிரிவினையா இருக்கீங்க அப்படின்னா இந்த இருபத்தி நான்கு நாட்கள்ல போய் பேசுறேன் அப்படின்னு போய் சண்டை போடக்கூடிய ஒரு சூழல் வரும். அதனால பேச்சுவார்த்தைக்கு போகாம இருக்கிறது நல்லது. நிறைய பேர் கூப்பிடுவாங்க, வாங்க நாங்க பொண்ணு வீட்டுல போய் பேசுவோம், பையன் வீட்டுல போய் பேசுவோம், பிரச்சனையை தீர்த்து வைப்போம்னு கூப்பிட்டா கூட நீங்க என்ன பண்ணுங்க, இல்ல இந்த மாசம் விட்டுருங்க, ஆகஸ்ட் மாசம் முடிஞ்சு நம்ம அப்புறம் போலான்னு சொல்லி மத்தவங்களை நீங்க சொல்லி அனுப்புறது ரொம்ப நல்லது. இல்ல நானும் போய் பேசுறேன் அப்படின்னு சொல்லி பேசுனீங்கன்னா அதுல சண்டைகள் வரக்கூடிய நேரமா இருக்கு, கவனமா இருக்கும். அதே மாதிரி பூர்வீக சொத்துல நிறைய லாபங்கள் இருக்கக்கூடிய நேரம். அப்ப பூர்வீக சம்பந்தமான விஷயங்களை நீங்க கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா வெற்றி உறுதி. நிறைய பேர் உங்க மேல கேஸ் போட்டுருக்கலாம், இல்ல உங்க வீட்லயே நிறைய சண்டைகள் சச்சரவுலாம் இருக்கலாம், பங்காளி பிரச்சனைகள் இருக்கலாம். அதெல்லாம் தீர்வுக்கு வரக்கூடிய நேரம். அந்த தீர்வு வந்து உங்களுக்கு உங்களோட சொத்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமா இருக்கு. இல்ல சார் பூர்வீகத்துல ஒரு வீடு கட்டலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா கட்டுங்க, அதுல எந்த விதமான டவுட் வேணாம். இல்ல ஏழரை சென்ட்ல கட்டினதா அதெல்லாம் எந்த பிரச்சனையும் வராது. இப்ப உங்களுக்கு பூர்வீகத்தினால அனுகூலம் உண்டு. பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களை கண்டிப்பா நல்லது கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த மீனராசி அன்பர்கள் இருக்க போது. அதே போல இந்த காலகட்டம் இந்த இருபத்தி நான்கு நாட்கள்ல நீங்க வெளிநாடு போய் பயணம் பண்றதுக்கு சிறப்பான நேரம். எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நேரம். இம்போர்ட் பண்ணி ஒரு பொருளை வாங்கி நீங்க சேல் பண்ணக்கூடிய நேரம். அதுக்கான முயற்சிகள் எல்லாமே செய்யலாம். அதே மாதிரி மீனராசி என்பவர்கள்ட்ட என்னன்னா கொஞ்சம் மார்க்கெட்டிங் பண்ணுங்க. மார்க்கெட்டிங் பண்ணாம நீங்க வந்து ஏற்கனவே உங்களுக்கு சில விஷயங்கள் தடையானதெல்லாம் என்ன பண்ணீங்கன்னா மார்க்கெட்டிங்லாம் ஸ்டாப் பண்ணிட்டீங்க. நம்ம ப்ராடக்டை எப்படி மார்க்கெட் பண்றது, மார்க்கெட் பண்ணாலும் ஒன்றும் நடக்க மாட்டீங்க அப்படின்னு ஸ்டாப் பண்ணிட்டீங்க. அதெல்லாம் பண்ணதுனாலதான் உங்களுக்கு பிசினஸ்ல டவுன் ஆயிடுச்சே தவிர வேற ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் உங்க ப்ராடக்டை நீங்க விளம்பரம் படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல இது இப்ப நிறைய லாபங்கள் வரும். அதன் மூலமாக அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா இருக்கு. அதே போல இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய மீனராசி என்பவர்களுக்கு வாழ்க்கையில ஒரு முயற்சிகள் மூலமா வெற்றி. அது வந்து எந்த விஷயத்துல வேணா இருக்கலாம். குழந்தை பேர் சார்ந்த விஷயம், திருமணம் சார்ந்த விஷயத்தை மட்டும் தள்ளி போடுங்கன்னு சொல்லியிருக்கேன், அதை மட்டும் தள்ளி போடுங்க. குழந்தை பேர் சார்ந்த விஷயத்துல முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றி உறுதி. அதே மாதிரி வேலை மாற்றம் விஷயத்துல நீங்க பண்ணீங்க அப்படின்னா வெற்றி உறுதி. இடம் மாற்றம் நிறைய பேருக்கு என்னன்னா இப்ப இந்த காலத்துல இந்த ஒரு மாசத்துல மட்டும் நிறைய பேர் வீடு மாற்றம் பண்ண போறீங்க. அந்த வீடு மாற்றம் பண்றதுக்கான யோசனைகள் ஆல்ரெடி வந்துருச்சு உங்களுக்கு. ஆனா அதை நம்ம பண்ணா நல்லா இருக்குமா, இல்ல வேற ஒரு வீட்டுல இந்த வீட்டுல நல்லா தான் இருக்கும், வேற ஒரு வீட்டுக்கு போய் நம்ம ஏதாவது மாட்டிக்க கூடாது, அங்க வசதி இல்லாம போயிருமோன்ற ஒரு பயம் இருக்கு. அந்த பயத்தெல்லாம் விட்டுருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு இடமாற்றம் இருக்கு. அந்த இடமாற்றம் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே வாழ்க்கை மாற்றம் அடைஞ்சிரும். அப்போ ஒரு வீடு வாங்கலாமான்னு கேட்டா வீடு வாங்கலாம், கடன் பட்டு தான் வாங்கி ஆகணும், வேற வழி கிடையாது. ஆனா வாங்குங்க. ஆனா அந்த வீடு மாற்றம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும், வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா மீனராசி என்பவர்கள் இந்த இருபத்தி நான்கு நாட்களை நீங்க எந்த விதமான முயற்சி செய்தாலும் வெற்றி அடைஞ்சு விபரீத ராஜயோகம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பா செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பொது பலன்கள். உங்க ஜாதகத்துல கூட கிரகங்களுக்கு தந்தாப்புல தசாபுத்தி தந்தாப்புல பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருக்கப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் வந்துடும். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் முந்நூறு ரூபாய்க்கு கொடுப்போம். வேணுன்றவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.